எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இவர் வந்து நம்ம கூட வந்து இன்றைக்கி இணைஞ்சார் இந்த கெஸ்ட்டு. ஸோ இவரையும் வந்து பக்கத்தில் வச்சுட்டே தான் நம்ம வந்து படித்தோங்க. ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து டே டென், நம்ம ஃபார்ட்டி டேஸ் சேலஞ்ச் வந்து போட்டுட்ருந்தோம். ஸோ இன்றைக்கி டே தேர்ட்டீன். ஆக்சுவலாக டே டென் வந்து நம்ம லைவில் வந்திருந்தோங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. So day eleven and twelve வந்து கொஞ்சம் பர்சனல் இஷ்யூஸ்னால வெளியூர் போயிருந்தேன். ஸோ அதனால் படிக்க முடியாமல் போயிடுச்சுங்க. ஸோ அதை கவர் பண்ணுறதுக்காகவே எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்ட் இன்றைக்கி எடுத்து இன்றைக்கி எல்லாத்தையுமே வந்து முடிச்சிடணும் அப்படிங்கிறதாங்க பிளான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஃபுல் டேயில் வந்து எயித்து நைன்த்து டென்த்து ஸோ மூணுத்தையுமே வந்து படிச்சிடலாம் அப்படிங்கிறதான் பிளானு. ஸோ அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இது என்னோட எக்கனாமி நோட்ஸுங்க. இது இந்தியன் எக்கனாமின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல்லாக நோட் ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு நோட் வந்து போட்டிருப்பேன். ஸோ ஆக்சுவலாக அதில் எல்லாமே வந்து எழுதியிருப்பேன். சிலபஸ் வைஸ் எழுதி அது எந்தெந்த லெசன்ஸ் எந்தெந்த பேஜ் நம்பரில் கவர் ஆகுதுங்கிறது முதற்கொண்டு நான் எழுதி வச்சுட்டு தான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். ஸோ ஓகே, அதனால் நான் அந்த நோட்ஸை வச்சு ப்ளஸ் லெசனை புக்கை வந்து பக்கத்தில் வச்சுப்பேன். ஸோ அதையும் வச்சு நான் வந்து படிச்சுட்டு இருப்பேங்க. ஸோ இதுதாங்க இந்த இது வந்து எப்போ எடுத்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ப்ரிப்பரேஷன் அப்போ உட்காரும்போது, அதனால தான் அந்த பேப்பர்ஸ் எல்லாமே பழசாக இருக்கும். ஸோ இங்க் எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து ஓல்டு நோட்டு இது ஆக்சுவலாக. அதே மாதிரி இந்த எக்கனாமி வந்து இதுலேயும் வந்து நைன்த் ஸ்டாண்டர்டு எல்லா லெசனையுமே நான் கவர் நோட்ஸ் எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ லைன் பை லைனாக வந்து பேசிக் கான்செப்ட்ஸ் எல்லாமே நோட்ஸ் எடுத்திருப்பேன். ப்ளஸ் வந்து நம்ம புக் பேக்கை மட்டும் நான் வந்து புக்கில் பார்த்துப்பேங்க. புக் பேக்கும் டூ you know. So அதே மாதிரி படிச்சுட்டு இருக்கும்போதே வந்து இவரும் வந்திருந்தார். அப்படியே மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா விளையாண்டுட்டு ஸோ அவருக்கும் வந்து தூங்க வச்சுட்டு நம்மளும் அப்படியே வந்து பார்த்துட்டு இருந்தோங்க. ஸோ இதெல்லாமே வந்து இன்றைக்கி நடந்தது. ஸோ எத்தனை லெசன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லெசன் கிட்ட வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ எயித்தில் ஒரு ரெண்டு லெசன் வரும், நைன்த்தில் ஒரு அஞ்சும் டென்த்தில் ஒரு அஞ்சும் வந்து வருங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு லெசன் வந்து இன்றைக்கி எக்கனாமியில் வந்து முடிச்சிட்டேன். ஸோ இது எப்படி பாசிபிள், பன்னெண்டு லெசன் வந்து ஒரே நாளில் வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து முன்னாடியே ஒரு ரவுண்ட் வந்து நோட்ஸ் எடுத்துருக்கிறதுனால ஒரு லெசனுக்கு நான் கொடுக்க வேண்டிய டைம் வந்து அந்த நோட்ஸ் எடுக்கிற ஒர்க்கு, அந்த அண்டர்லைனிங் பண்ணுற ஒர்க்கு கூட எனக்கு இல்லாததுனால நான் வந்து line by side by side நோட்டையும் புக்கையும் வச்சு பார்க்குறதுனால நான் கொஞ்சம் ஈஸியாக இருந்ததுங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து காலையில் உட்காந்தது தான். ஸோ வந்து இன்றைக்கி வந்து எந்த ஒர்க்கும் இல்லை. ஸோ நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க ரெண்டு நாளாக. கிட்டத்தட்ட எல்லாருக்குமே வந்து ரிப்ளையும் பண்ண முடியல. சில பேருக்கு தான் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ ஏன்னா வந்து ஒர்க் இருந்ததுனால அதனால் படிக்கவும் இல்லை. ஸோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஒரு வெறியோடு உட்காந்துருந்தேன், முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில். ஸோ அதே மாதிரி வந்து முடிஞ்சுது. இப்போது மணி வந்து கரெக்டாக ஒரு பத்து மணி கிட்ட ஆகுதுங்க. இதை ரெக்கார்ட் பண்ணும்போது இப்போ தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு சரி போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். அதை இப்போ இந்த டைமிங்க்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா டென்த்து, ஸோ டென்த்தையும் வந்து முடிச்சிட்டேன். ஸோ டென்த்து அப்படிங்கிறது வந்து நான் அந்த இப்போது அந்த கேட் கூட வந்து இருக்கும்போதுலேருந்து அதை முடிச்சுட்டு அப்போ தான் வச்சுட்டு அடுத்து டென்த் எடுத்தேன். ஸோ அப்போலேருந்து நைட்டு எனக்கு ஒம்போதரை ஒம்போதே முக்கால் ஆயிடுச்சுங்க முடிக்கிறதுக்கு. ஸோ இனிமேல் தான் சாப்பிடவும் செய்யணும். ஸோ முடிச்சுட்டு இதில் ஒரு அஞ்சு லெசன் கிட்டே இருந்தது. ஸோ இதில் எல்லாத்தையுமே படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலபஸை பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் வந்து சிலபஸை தாண்டி வந்து போகணும் அப்படின்ட்டு ஓகே, சிலபஸ் தாண்டி போகலாம். பட் நமக்கு இப்போ டைம் இல்லாதனால சிலபஸ் முடிக்காதவங்க சிலபஸ் எடுத்து வச்சுக்கோங்க. சிலபஸை முடித்தவங்க ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. சிலபஸையும் முடிச்சிட்டா நான் ரிவிஷனும் பண்ணிட்டேங்கிறவங்க சிலபஸ் அவுட் ஆஃப் சிலபஸில் நீங்கள் படிக்கலாம் தாராளமாக. நீங்கள் வந்து என்னனாலும் பண்ணலாம். ஆத்தர் புக்ஸ் கூட நீங்கள் வந்து படிக்கலாம். அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தாங்க. கண்டிப்பாக படிப்பு வந்து எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்கனாலும் நீங்கள் அந்த கண்டென்ட்டையும் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து எக்கனாமியை பொறுத்தளவுக்கு ரெண்டு வகையாக தாங்க கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ ஒன்று வந்து டேரெக்டாக வந்து கேட்பாங்க ஃபேக்ட்ஸு. ஸோ இன்னொரு வகை அப்படிங்கிறது வந்து கான்செப்ட்ஸை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த ஏதாச்சும் அப்ளிகேஷனாக கேட்பாங்க, ஏதாவது ஒரு டேக்ஸை கொடுத்து. ஸோ இது வந்து டேரக்ட் டேக்ஸ்னால் அதோட டெஃபினேஷனை கேட்க மாட்டாங்க. ஸோ ஒரு அஞ்சு வகையான ஒரு கண்டிஷன் கொடுத்துட்டு ஒரு நிகழ்வை கொடுத்துட்டு, ஸோ இதுக்கு ஒருத்தன் பே பண்ணுறான், இதுக்கு ஒருத்தர் பே பண்ணுறாரு, ஸோ இதில் எது வந்து டேரக்ட் டேக்ஸு ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் நேஷ்னல் இன்கம்ங்கிறத டெஃபினேஷன் கேட்க மாட்டாங்க. ஸோ ஜிடிபிங்கிறதெல்லாம் டெஃபினேஷன் கேட்காம ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த இது இவ்வளோ இவ்வளோ சம்பாத்தியம் வந்தது, ஸோ இதுலேருந்து இவ்வளோ பேர் சம்பாதிக்கிறாங்க, ஸோ இவங்க சம்பாதிச்சது வந்து நேஷ்னல் இன்கமில் அக்கௌண்ட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுற ஏரியா. அதே வந்து மானிட்டரி பாலிசி, இப்போ வந்து ஃபிஸ்கல் பாலிசி இருக்கும் எக்கனாமியில். ஸோ இதெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஏரியா, நீங்கள் வந்து அந்த மாதிரியும் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஏரியா சில ஏரியாலாம் உண்டு, டூல்ஸு அதெல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி ஏரியாலாம் நீங்கள் சிலபஸில் டேரெக்டாக இருக்காது, ஆனால் நீங்கள் வந்து பார்த்து தான் ஆகணும். ஸோ அதை தவிர்த்து நீங்கள் பிவைக்யூ அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக ஒரு ஐடியா வந்து கிடைக்குங்க. எக்கனாமியை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து தாராளமாக கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் வந்து கண்டென்ட் இருக்கும், அதாவது படிக்கிற மாதிரி மனப்பாடம் பண்ணுற மாதிரி அந்த ஜிடிபி, ஜிஎன்பி, என்என்பி அந்த ஏரியாஸு. ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த டேட்டாஸ்லாம் இருக்கும் கொஞ்சம், அந்த பாப்புலேஷன், அன்எம்ப்ளாய்மெண்ட்டு, பாவர்ட்டி ரிலேட்டடு இதெல்லாம் வந்து ஏரியா இருக்கும். மித்தது நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணுற ஏரியாவும் நிறைய உண்டு உங்களுக்கு உண்டு, பாதிக்கு பாதி இருக்கும். அதனால் நீங்கள் எக்கனாமி படிக்கிற போது என்ஜாய் பண்ணி படிங்க. நிறைய ஆஸ்பிரன்ஸ் வந்து எக்கனாமி வந்து எடுக்க மாட்டாங்க, லாஸ்ட்டாக தான் எடுப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் அப்படிலாம் இருந்துடாதீங்க. ஸோ ஓகேங்க, நீங்கள் இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணீங்க, ஸோ படிச்சிங்களா, என்னென்ன பிளான் பண்ணியிருந்தீங்க, என்ன பிளானில் எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணீங்க, ஸோ எல்லாம் முடிச்சிட்டிங்களா, இல்லை இன்றைக்கி எதுவும் ஒர்க் வந்துச்சா முடிக்க முடியலையா, எல்லாத்தையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், நம்ம மீட் பண்ணலாம். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க. நம்ம சேனலில் வந்து கியூ பேங்க் கொடுத்துட்ருக்கோங்க தமிழுக்கு, தேவைப்பட்டால் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம் டேஸ் வந்து கிட்ட வந்துருச்சு. ப்ளஸ் டெய்லி டெஸ்ட் வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம், குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ முப்பத்தி ஆறாவது நாள் தாண்டி போயிட்டுருக்கு, பார்க்கலாங்க.